அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் சத்திய நாராயணர் பூஜை முழு விளக்கத்தை பார்க்கலாம். இந்த சத்தியநாராயணர் பூஜையை என்றைய தினமெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டால், பௌர்ணமிகளில் செய்யலாம். மாதத்திற்கு ஒரு முறை வருகின்ற பௌர்ணமி அல்லது வளர்பிறை தேய்பிறைகளில் வருகின்ற ஏகாதசி அன்று செய்யலாம். அதுவும் முடியல அப்படின்னா திருவோண நட்சத்திரம் வரும் மாதத்திற்கு ஒரு முறை, அந்த நாளில் செய்யலாம். அது கூட முடியல அப்படின்னா தமிழ் மாதத்தினுடைய முதல் நாள், அதாவது சூரிய சங்கிரமணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சேனலில் வீடியோ போடுவோம், அந்த நாள் செய்யலாம். இப்படி மாதத்தில் 5 நாட்களில் ஏதாவது ஒரு நாள் வந்து சத்தியநாராயணர் பூஜையை நாம் செய்யலாம். இந்த பூஜையை செய்வதனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடப்பது, குழந்தை பிறக்காதவர்களுக்கு குழந்தை பிறப்பது, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பது, கடன்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னா கடன்கள் அடைவதற்கு, உடல்நிலை சரியில்லாமல் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள், மனநிலை சரியில்லாதவர்கள், இப்படி உடல் சம்பந்தப்பட்ட அத்தனை வியாதிகளுக்கும் நிவாரணமாக இருக்கும். நான் வந்து இங்கே குறிப்பிட்டு 5 பிரச்சனைகள் மட்டுமே சொல்லியிருக்கிறேன். இதை தாண்டி எல்லா விதமான பிரச்சனைகள், நாம் வாழ்க்கையை வாழ்வதற்கு அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை, அதாவது நிரந்தர தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த சத்தியநாராயணர் பூஜை. இதை வந்து முறையாக செய்வது எப்படி அப்படின்னா, இந்த சத்தியநாராயணர் பூஜை கொஞ்சம் பெரிய பூஜை இது. சிலர் பார்த்தீங்கன்னா சத்தியநாராயணர் பூஜையில் ஓமம் கூட வளர்த்து சத்தியநாராயணர் பூஜை வந்து செய்வாங்க. உங்ககிட்ட கொஞ்சம் காசு அதிகமாக இருந்தது அப்படின்னா ஓமம் வளர்த்து கூட நீங்கள் சத்தியநாராயணர் பூஜையை செய்யலாம். இந்த ஓமம் எதற்காக அப்படின்னு கேட்டால், நம்முடைய நாட்டில் இந்த உலகத்தில் மழை பெய்யணும் அப்படின்னா ஓமங்கள் மூலமாகத்தான் மழைகள் பெய்யும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஓமம் வளர்ப்பதினால அதில் நாம் விடுகின்ற திரவியங்களால் அது வந்து ஒரு விதமான வேதியியல் ரியாக்ஷன் நடந்து நமக்கு வந்து மழையை தருவதாகவும் அறிவியல் நமக்கு சொல்லுகின்றது. அதனால் வந்து இந்த மாதிரியான யாகங்கள், இந்த யாகம் மட்டும் இல்லாமல் பொதுவாக யாகங்கள் நிறைய வந்து நடந்தால் மழைகள் வந்து பெய்யும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. விதி பிரகாரம் இந்த பூஜையை வந்து விநாயகர் பூஜையை செய்யணும். அடுத்து பஞ்சபாலகர்கள் பூஜை செய்யணும். அஷ்டதிக் பாலகர்கள் பூஜை செய்யணும். நவகிரகங்களினுடைய பூஜை செய்யணும். அதற்கு பிறகுதான் பிரதான தேவதையாகிய சத்யநாராயணனுடைய பூஜையை வந்து செய்யணும். எவ்வளவு பெரிய பூஜை பாருங்க. அதாவது பஞ்ச பாலகர்கள் செய்யணும், அஷ்ட திக்குகளில் இருக்கக்கூடிய அஷ்டதிக் பாலகர்களுக்கு செய்யணும். அடுத்து பார்த்திங்கன்னா நவகிரகங்களுக்கு இந்த பூஜையை செய்யணும், முழுமுதற் கடவுள் விநாயகருக்கு செய்யணும், அடுத்து சத்யநாராயணர் பூஜை. இத்தனை பூஜைகளையும் செய்யும்போது நாம் ஒரு கோரிக்கையை வந்து முன்வைத்து இந்த பூஜையை செய்யும்போது இத்தனை தேவதைகளையும் நாம் திருப்திப்படுத்தினதுனால அந்த ஒரு கோரிக்கை என்பது நமக்கு நல்லபடியாக நடைபெறுது. அதற்கு பிறகு வந்து 5 கதைகள் இருக்கும். அதையும் கேட்ட பிறகு அந்த பூஜை என்பது முழுமையடையும். சத்யநாராயணர் பூஜையில் பிரசாதம் என்பது மிகவும் முக்கியமானது. அதனால் அதையும் வந்து அனைவரும் சாப்பிட வேண்டும். இப்படி இவ்வளவு பெரிய பூஜையாக இருக்கும்போது வீட்டில் ஒரு கலசத்தை வைத்து 2 தீபங்களை ஏற்றி வைத்து ஒரு தேங்காய் உடைத்தால் சத்யநாராயணர் பூஜை முழுமை அடையுமா அப்படின்னு கேட்டால், நம்முடைய ஒரு திருப்திக்காகத்தான் இப்படி ஒவ்வொரு பௌர்ணமியும் நாம் செய்கின்றோமே தவிர, ஆனால் விதி பிரகாரம் நாம் வந்து இப்படித்தான் சத்யநாராயணர் பூஜையை செய்வது. ஒரு ஊரில் ஒரு அதாவது முன் ஜென்மத்தில் ஒரு மனிதர் இருந்தார். அந்த மனிதர் பார்த்திங்கன்னா அதாவது கீரைகளை வந்து அதாவது பறித்து அதை வந்து கட்டி எல்லாருக்கும் அவர் கொடுத்து கொண்டு வந்தார். இதன் காரணமாக அவர் வந்து அடுத்த ஜென்மத்தில் வந்து ராஜாவாக இருந்தார். பூர்வ ஜென்மத்தினுடைய வாசம் அவருக்கு வந்ததின் காரணமாக இந்த ராஜாவாக இருக்கும்பொழுது அவர் என்ன செய்தார் அப்படின்னா, அவர் மறுபடியும் அந்த கீரைகளை நிறைய வந்து அவருடைய ராஜ்யத்தில் நிறைய கீரைகளை பயிர் செய்து எல்லாருக்கும் தானமாக கொடுத்தார். இருந்தாலும் முன் ஜென்மத்தினுடைய வாசம் அவருக்கு இருந்ததுனால இந்த மாதிரி செய்தார். ஒரு நாள் லக்ஷ்மி தேவி பிரத்யக்ஷமாகி, இந்த மாதிரி கீரைகளை நீ எதற்கு தானம் செய்கிறாய் அப்படின்னு கேட்டால், முன் ஜென்மத்தில் நான் கீரை தானம் பண்ணேன், இப்போ வந்து ஐஸ்வர்யத்தோடு ஒரு ராஜாவாக இருக்கிறேன், இனியும் எனக்கு எல்லாமே வந்து லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படணும், அதனால தான் நான் இதை செய்து கொண்டிருக்கிறேன், ஆனால் எதுவுமே நடந்த பாடில்லை அப்படின்னு மகாலட்சுமி தாயார்கிட்ட அந்த ராஜா சொல்கிறார். முன் ஜென்மத்தில் நீ வந்து ரொம்ப ஏழ்மை நிலையில் இருந்து அதனால் கீரை வந்து நீ தானமாக கொடுத்த, இந்த ஜென்மத்தில் ராஜாவாக இருக்கிற நீ இப்போ ராஜாவாக இருக்கக்கூடிய காரணத்தினால அதற்கு ஏற்றாற் போல தானங்களை தரும்போது தான் உனக்கு ஐஸ்வர்யம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி தாயார் வந்து மறைந்தாங்க. அப்போது நம்முடைய சக்திக்கு ஏற்றாற் போலத்தான் நாம் தானங்களை செய்ய வேண்டுமே தவிர, நமக்கு சக்தி இருந்து கூட தானம் செய்யாமல் இருப்பது நமக்கு லக்ஷ்மிகரத்தை ஏற்படுத்தாது. அப்படி இருக்கும்போது மாதா மாதம் ஒரு கலசத்தை வைத்து உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவு பூஜை செய்யுங்கள். ஆனால் உத்தராயண புண்ணிய காலத்தில் ஒரு முறையும் தட்சிணாயன புண்ணிய காலத்தில் ஒரு முறையும் வீட்டிற்கு உங்களுடைய வாத்தியார், அதாவது உங்களுடைய புரோகிதர், உங்களுடைய ஐயர் வீட்டுக்குன்னு சொல்லிட்டு இருப்பார் இல்லையா, அவரை அழைத்து விதி பிரகாரம் இந்த சத்தியநாராயணர் பூஜையை செய்யுங்கள். அப்படி செய்யும்போது வீடும் சௌக்கியமாக இருக்கும். அவர் வந்து வாழ்த்துவார், தீர்க்க சுமங்கலி பிராப்திரஸ்து அப்படின்னு சொல்லுவார், அல்லது மனோவாஞ்சித பிராப்திரஸ்து அப்படின்னு சொல்லுவார். இந்த மாதிரி அவர்கள் வந்து வாழ்த்துவார்கள். இந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது, அதாவது இந்த வாழ்த்து ஒரு புறம், இப்படி விதி பிரகாரம் செய்கின்ற அந்த பூஜைகள் ஒரு புறம், குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கு வந்து வித்யா பிராப்திரஸ்து, இப்படியெல்லாம் வந்து அவர்கள் வந்து சொல்லுவார்கள். இதன் மூலமாக எல்லா விதத்திலும் நமக்கு கலந்து வரும். அதனால் உங்களுடைய சக்திக்கு ஏற்றாற் போல இந்த சத்தியநாராயணர் பூஜையை செய்யும்போது வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும், கடனாக இருந்தாலும், துக்கமாக இருந்தாலும் அனைத்திற்கும் தீர்வு என்பது ஏற்படும். அதனால் முடிந்தவர்கள் உங்களுடைய சக்திக்கு லோபம் இல்லாமல் சத்யநாராயணர் பூஜையை செய்வதை ஒரு குறிக்கோளாக வைத்துக்கொண்டு செய்யும்போது உங்களுடைய அனைத்து விதமான கோரிக்கைகளும் நிச்சயமாக நிறைவேறும். வீட்டில் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் சத்யநாராயணனுடைய அஷ்டோத்திரம், சத்ய தேவா போற்றி, சத்ய ரக்ஷகா போற்றி இப்படின்னு தொடங்கும். அந்த ஒரு அஷ்டோத்திரத்தை 108 மலர்களால் அர்ச்சனை செய்து சத்யநாராயணர் பூஜையை வந்து செய்யுங்க. கதையை படிப்பதோ அல்லது கேட்பதோ செய்வதும் நமக்கு சிறப்பானது. ஆனால் விதி பிரகாரம் செய்யும்போது கூடுதல் பலன்கள் என்பது ஏற்படும். அதனால் வருடத்திற்கு 2 முறையாவது விதி பிரகாரம் செய்துட்டு மாதா மாதம் நீங்கள் பௌர்ணமியில் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா அப்போ வந்து கலசம் வைத்து அஷ்டோத்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து விநாயகர் பூஜை, அஷ்டோத்திரம், கதையை கேட்பது இந்த மாதிரி செய்வதின் மூலமாக அனைத்து விதமான சௌக்கியங்களும் நமக்கு ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.